ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும் உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை அதாவது பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம் குரு பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம் இதை குரு மங்கள யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம் இந்த குரு மங்கள யோகம்னா என்ன அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை சுபமான விஷயங்களை பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் அது எல்லாருக்குமே தெரியும் இந்த மங்கள காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனுடன் இணையும் போது பார்த்திங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளியவரத்துக்கான பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பொருளாதார வளர்ச்சி அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி பிரச்சனைகள் இருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அது மட்டும் இல்லாமல் அந்த குரு செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல இல்லை இடத்துனால கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது சில பேர் இடத்த வாங்கிறதுக்கு நான் பணம் கொடுத்தேன் அது திருப்பி வரல இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரு பார்வையில் செவ்வாய் வருது ரொம்ப ரொம்ப விசேஷம் இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இருக்குது முப்பத்தி ஐந்து நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில் அதாவது குரு பார்வையில் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்கள காரகன் இருக்கார் அப்போ இந்த காலகட்டத்தில் பன்னிரண்டு ராசி என்பர்களுக்கு இந்த குரு மங்கள யோகம் என்னென்ன வேலைகளை செய்யப்போகுது என்னென்ன சுபமான விஷயங்களை செய்யப்போகுது என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் எல்லாருக்கும் இந்த குருமங்கல யோகம் வேலை செய்யுமா எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும் போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும் சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனைல மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும் அதை டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகம் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி மிருகசிரட நட்சத்திர அன்பர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு மங்களக்காரகனுடைய யோகம் பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத சில அனுபவங்களையும் சந்தோஷங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இருக்க போகுது என்ன சார் இப்படி தான் சொல்கிறீங்க ஆனால் ஏன் பிரச்சனை தீந்த பாடில்லை எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது நிறைய தொந்தரவுகள் இருக்குது வாழ்க்கையில் இப்போ ரிஷபராசி என்பர்களுக்கு நிஜமாகவே நல்லா இருக்குது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஏதோ ஒரு கர்ம பலனை நீங்கள் அனுபவிச்சுட்டுருக்கீங்கன்னு அர்த்தம் அது என்னன்னு பார்த்து அதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு ஜோசியர் இருக்காரு அப்படின்னா ஒரு சோழி பிரசனம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லை என்கிட்ட பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் பார்க்கலாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு உண்மையிலே நேரம் நல்லா தான் சார் இருக்குது நல்லா தான் சார் இருக்கா நீங்கள் எல்லா யூடியூப்லையும் சொல்கிறாங்க ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னா ஒரு சில பேருடைய வாதங்கள் இருக்குது அது தான் இல்லைன்னு சொல்ல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்துல உடைய கிரகநிலைகள் அதுக்கு ஒரு முக்கிய கோளாறுகளாக இருக்கலாம் அதே போல் நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு இப்போ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு பாருங்கள் நல்லாவே சில பேர் இருக்காங்க நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு நிறைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தை செய்வதற்கான சில வாய்ப்புகள்லாம் கிடச்சிருக்கு ஆனால் எனக்கு மட்டும் தெரியலையா சார் அப்போ நான் வந்து கடவுள் என்ன தண்டிக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது நம்ம சில பேருக்கு ஒவ்வொரு அட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம பலன் அப்படின்னு ஒன்று இருக்குது இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய சில ஜாதகம் இருக்கும் சில ஜாதகங்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் இருக்கும் சில ஜாதங்கள் பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடாத சில பிரச்சனைகள் இருக்குது இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒரு நிலை மாட்டிக்கும் போது என்ன நீங்கள் என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அந்த மாதிரி தான் ரிஷபராசின்போல் நிறைய பேர் இருக்கீங்க இப்போ பார்த்திங்கன்னா அதில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ பெரிய பிரச்சனை என்னென்னா பணம் பிரச்சனை தான் இந்த பணம் மட்டும் வந்துடுச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார் என் வாழ்க்கையே மாறிடும் சொர்க்கமாக இருக்கும் எனக்கு மனைவி பிரச்சனை இல்லை குழந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு மக்கள் இருக்காங்க அப்போ அதில் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை மட்டும் தீர்ந்தா நான் பிஸ்னஸ்லேருந்தே வெளில போயிடுவேன் சார் எனக்கு எதுவும் தேவையில்லை சார் இது வரைக்கும் சம்பாதிச்ச வரைக்கும் போதும் வேலை பார்த்த வரைக்கும் போதும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்போ அந்த பிரச்சனைகள் மாறுமானா மாறப்போகுது அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இன்னொரு மாதிரியான பிரச்சனை வேலையில் பார்த்திங்கன்னா பயங்கரமான நெருக்கடி சார் மாடு மாதிரி உழைக்கிறேன் ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கு பத்தலை நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது ஆனால் எங்கே என்னால் அதில் அடுத்த நிலைக்கு வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஜாதக அமைப்பு இருக்குது இல்லைன்னு சொல்லலை அதே போல் சில ரிஷபராசி என்பர்களுக்கு மனைவி மூலமாக கணவர் மூலமாக ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் அவங்களால் ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது என் வாழ்க்கையில் அதுவே என் வாழ்க்கையில் பாதி காலத்தை கட கடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு என்னுடைய குழந்தைய பிரிஞ்சுருக்கேன் என் மனைவியை பிரிஞ்சுருக்கேன் கணவரை பிரிஞ்சிருக்கேன் கூட குடும்பங்கள் எல்லாமே பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில ரிஷபராசி இருக்காங்க இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அதே போல் நிறைய பேருக்கு எல்லாம் இருக்குது சார் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை என் வாழ்க்கையில் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம் செஞ்சோம் டாக்டரை பார்த்தோம் அதேமாரி ஜோதிடர்கள்லாம் பார்த்து சில ஹோமங்கள்லாம் பண்ணோம் அப்படியும் எனக்கு தீரலை அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க நிறைய ரிஷபராசி என்பர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் அதே போல் பணத்தை உன்னோத்துகிட்ட கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி இருக்காங்க வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு தான் சார் இருக்கேன் மற்றவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க வெளிநாட்டில் வந்து நான் நல்லா இருக்கேன்னு இங்கே வந்து படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் இங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு வேலையில் மாட்டி வேலை சரியில்லாமல் சம்பளம் சரி இல்லாமல் வீசா முடியுமா கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல எனக்கு சில பேர் எல்லாம் செட்டில் ஆனவங்களுக்கே இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் இன்னைக்கு வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியல சார் அவ்வளோ ப்ரெஷரில் இருக்கேன் நான் அப்படியே பயங்கரமான தலைவலியாக இருக்குது டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு இன்றைக்கி போயிட்டு வந்தால் இன்றைக்கி நாள் முடிஞ்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ரிஷபராசியங்கள் இருக்காங்க இந்த மாதிரி பலதரப்பட்ட தரப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம் இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னா இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் மாற்றம் வரப்போகுது அது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கார் தனக்காரகன் இருக்கார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயன் சொல்லக்கூடிய மங்களக்காரகனை பார்க்குறாரு அப்போ அந்த தனக்காரகன் மங்களக்காரனை பார்க்கும்போது அதே மாதிரி நிவர்த்தி ஸ்தானாதிபதியை பார்க்கும்போது விரையாதிபதியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பலவிதமான பொருளாதார வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும் சில வாய்ப்புகள் வரும் அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது இல்லைன்னு சொல்லலை அதை எடுத்து ஓர வைங்க இன்னிக்கு காலையில் நான் என்ன செய்ய போகிறேன் என்னுடைய பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்க யோசிங்க கடன் கட்டிகிட்டே இருக்கணும் கடன் பிரச்சனை இருக்கும் ஃபோன் பண்ணுவாங்க செய்வாங்க அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடக்கூடிய சில பேர்லாம் இருப்பீங்க இல்லைன்னு சொல்ல அதை எடுத்து ஓரம் வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சால் அது வந்து வெளில வரலான்னு யோசிக்கக்கூடிய தருணம் எந்த இடத்துல பிரச்சனை ஆச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்க போகுது அதே போல் பண வரவுகள் நிறைய வரும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் பணம் கிடைக்கும் கிடைக்காமலாம் இருக்காது அதை முயற்சி செய்வது உங்களுடைய கையில் தான் இருக்குது திறமையதான் இருக்குது அதே போல் வேலையில் பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டால் இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாயை எட்டாம் அதிபதி குரு பார்க்குறாரு இது ஒரு பெரிய யோகம் இந்த காலகட்டத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்போ என்ன பண்ணலாம் சார் எனக்கு அடுத்த மாதம் எப்படி சார் முப்பத்தஞ்சு நாளில் ஃபாரின் போக முடியும் போக முடியாது அது கிடையவே கிடையாது கண்டிப்பாக அது சொல்லவே இல்லை சரி ஆனால் அதற்கான வழி வகைகளை செய்யலாமா இல்லையா ஒரு ஒரு பாஸ்போர்ட் எடுங்க ஒரு விசாக்கு அப்ளை பண்ணுங்கள் என்னென்ன மாதிரி சோர்ஸ்லாம் போக முடியும் யோசிங்க அதற்கான முயற்சிக்கு செய்யலாம் வெளிநாட்டிலே இருக்கேன் சார் எனக்கு ஒரு மாற்றம் வேணும் சார்னால் கண்டிப்பாக மாற்றம் உண்டு அங்கே ஏதாவது ஒரு இடம் மாற்றம் தேவைப்படுது உங்களுக்கு அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு விமோச்சனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு நேரம் அதை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குரு பகவானும் காரணம் கொடுத்துருக்காரு அதுக்கான முயற்சிகளை செய்யலாம் சண்டை போடாதீங்க சண்டை போட்டிங்கன்னா அது உங்கள் பிரச்சனையை அதிகப்படுத்துன்னு அர்த்தம் நீங்கள் இன்கேஸ் பேசுகிறீங்க பிரிஞ்சிருக்கவங்க பேசுகிறீங்க அப்படின்னா அது சேர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சண்டை வந்துன்னா அது அப்படியே சைலண்ட் ஆகிடுங்க அப்போ உங்கள் ஜாதியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அந்த கோளாறு இருக்குது அதை பார்த்துட்டு பண்ணிக்கலாம்னு விட்டுருங்க சண்டை இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னா இது தீரக்கூடிய நேரம்னு நினச்சி பேசலாம் அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இடம் வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் ஒரு இடம் விற்கலையா ஒரு வீடு விற்கலையா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரம் அதன் மூலமாக பணவர்கள் வந்து உங்கள் பிரச்சனைலாம் தீர்க்கக்கூடிய நேரம் அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் ட்ரீட்மெண்ட் எடுங்க இந்த முப்பத்தஞ்சு நாள் போய் பாருங்கள் டாக்டர் பாருங்கள் என்ன பெரிய விஷயம்லாம் இல்லை கணவன் மனைவியும் சேர்ந்து பாருங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வரும் கொடுத்த பணம் வரல வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண பணம் வரல இல்லை நான் ஒருத்தட்ட பணம் கேட்குறேன் அது கிடைக்கல ஒரு லோன் அப்ளை பண்ணேன் அது வரல இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தீரக்கூடிய நேரம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் தீரக்கூடிய நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குது அதை தீர்த்துக்கலாம் பூர்வீகத்தில் எனக்கு சொத்து வாங்கணுன்றிருக்கு அதெல்லாம் வாங்கக்கூடிய நேரம் சில ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடே அமையும் ஒரு வீடு வாங்கிறதுக்கான சூழ்நிலை வரும் இடம் வாங்கிறதுக்கான சூழ்நிலை வரும் அதற்கான முயற்சிகளும் செய்வதற்கான அரிய வாய்ப்பை இந்த குரு மங்கள யோகம் கொடுக்க போகுது அதனால் ரிஷபராசி என்பர்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தில் தான் ப்ராப்ளம் இருக்குது அதில் எந்த டவுட்டும் கிடையாது சரிங்களா அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரமும் அந்த குரு பார்வையில் இந்த மங்களக்காரகன் வரனால அது தீர்க்கக்கூடிய நேரம் அட்லீஸ்ட் என்ன பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்கோங்க என்ன ப்ராப்ளம் இருக்கு என் லைஃப்ல எதனால என் கஷ்டப்பட்டு இருக்கேன் எதனால எனக்கு பிரச்சனை எதனால தொந்தரவு அப்படின்னு தெரிஞ்சுக்க கூடிய அற்புதமான நேரமா இருக்கு அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பர்கள் செய்யலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலத விஷயங்களை கொடுக்க தான் போதும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு கோச்சாரத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் சொல்லக்கூடிய பழங்கள் உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரகநிலைகள் இப்போ உங்க ஜாதகத்திலே குரு மங்களக்காரங்களுடைய இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும் அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுடைய தசா புத்தி முக்கிய காரணமா இருக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்ற மாதிரி தசா புத்தி ரொம்ப முக்கியம் அதில் தசா புத்தியில கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை கேது தசை சனி தசை இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு சில பேர் சுக்கர தசையே பிரச்சனையை கொடுக்கும் புதன் தசையில் மிகப்பெரிய கடனை கொடுத்து அதுல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்கு அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்றத உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும் உங்க சுய ஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருவ அப்படின்னா இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பழனி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதின மாதிரி பிடிஎஃபில் ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுபாய்க்கு கொடுக்கும் இதில் பலன்கள் இருக்காது ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும் சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களாம் கேட்குறாங்க அதையும் எழுதி கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன எப்படி ஜாதகம் பார்க்கறது அதே மாதிரி வா இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது அதே போல வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லி தரோம் சோழி பிரசனம் ஜாமுக்கோள் பிரசனம் ஒரு கர்மா ஜாதகத்துல ஒரே கடன் இருக்கு வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துட்டே இருக்கு ஏதாவது ஒரு தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துட்டே இருக்கு அது மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம் சோழி பிரசனங்கள் பார்க்கலாம் அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு எடுத்துட்டு இருக்கோம் படிக்கணும் அப்ப போகிறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து